சீக்கிரம் வாடி ஏதோ ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ள வர மாதிரி அண்ணனால நடந்துட்டு வரையே பக்கத்து வீட்டு கணேசனும் அவன் ஆம்டானும் பெட்ரூம்க்கு வந்துட்டா அவன் என்ன பேசு பிறக்கும் போதே லவுட் ஸ்பீக்கர் முடிங்கிட்டு பிறந்தீங்க பெட்ரூம்லயாவது கொஞ்சம் மெதுவா பேசக்கூடாதா ஜன்னல் பக்கம் நடேசம் படுத்திருக்கா வாசலுக்கு நேரா கௌரி படுத்திருக்கா ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் பெட்ரூம் குள்ள நுழைஞ்சாச்சு அந்த கதவையும் தாப்பா போட்டாச்சு உள்ள என்ன தாயக்கட்டமா விளையாடுவாங்க

வீட்டுல பேசினாலும் தெருவியே கூட்டிடுறீங்களே என்ன விஷயம் நம்ம கௌரி இருக்காளே என்னாச்சு அவளுக்கு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஏன் அப்படி கத்துறீங்க கோச்சு கதறி என்னாச்சு அவளுக்கு அவளுக்கு கல்யாணம் ஆசை வந்திருக்கு யார கட்டுக்கிட்டு கல்யாணம் ஆசை வந்தது நான் நட்சத்திரம் பார்த்து ஊரை கூட்டி எல்லாருக்கிட்டையும் உத்தர வாங்கிட்டு தாங்க கல்யாணம் ஆசை வரும் ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துட்டா கல்யாணம் ஆசை வர்றது ஏற்கதானே யார கட்டுக்கிட்டு அவளுக்கு வயசு வந்துச்சு யோ என்னட்டு யோனு கூப்பிடற யோ நான் மேல கூப்பிட்டேன் இப்படி பாரு அந்த அம்மா நல்ல வேலை என்னன்னு சொல்றாங்க

சரி நமக்குன்னு ஊர் எனக்கு நமக்குன்னு புண்ணை இல்லையா நான் என் தங்க கௌரிக்கு கல்யாணம் பண்ணிருக்கேன் உங்ககிட்ட ஏதாவது ஒரு நல்ல ஜாதகம் இருக்குமா எல்லா ராத்திலயும் கல்யாணம் நடக்கிறது சீதாலக்ஷ்மி பொண்ணு வயசுக்கு வந்துட்டா புள்ள ஜாதகத்தை தேடி ஓடணும்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு சின்ன குழந்தை பொறுப்பா தங்க கௌரிக்கு கல்யாணம் பண்ண போறான் சீத்து குட்டி ஒன்னும் மளிகை கடைக்கும் அலைய விட்டுட்டு தெரு திண்ண வெட்டி பேச்சு பேசுற திண்ணூர் ஜந்து இந்த கணேசன் அப்பேற்பட்ட உதவா கடைக்கு முன்னாடி நீ என்ன தூக்கிடுச்சு பேசிட்டே இவன் இவன் தங்கக்கு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நான் மூத்த பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன் அது வரைக்கும் இப்ப அதுக்கிற இந்த கூந்தலை நான் முடிய மாட்டேன் இதுதான் இந்த திருவையாறு நீலகண்ட சாஸ்திரியோட சபதம் பெரிய பாஞ்சாலி சபதம் நான் சொல்ற கேட்டுக்கோங்க என்னைக்கு நீங்க நம்ம மூத்த பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி முடிக்கிறேனோ அன்னைக்கு தான் அவங்க ஆத்துக்காரி நீங்க ஆம்படையா அது வரைக்கும் நான் வெறும் சீதா லட்சுமி நீங்க வெறும் எம்மா நீலகண்ட சாஸ்திரி நோ சீத்துக்குட்டி நீங்க സീതാലക്ഷ്മിയുടെ ശബകം